அனைவருக்கும் வணக்கம். 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடந்த 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வினுடைய கம்ப்யூட்டர் டெக்னாலஜி பாடத்திற்கான ஆன்சர் கீ தான் இந்த வீடியோ. ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட ஆன்சர் கீ தான் இது. இந்த ஆன்சர் கீ அடிப்படையாக வச்சு தான் பேப்பரை வேல்யூவேஷன் பண்ணுவாங்க. இந்த வீடியோவை நடுநடுவே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா எக்ஸாமில் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் எழுதியிருந்து அதுக்கு எத்தனை மார்க் வரும்னு எதிர்பார்த்தீங்களோ அத்தனை மார்க் வந்திருக்கான்னு அப்போ தான் தெரிஞ்சிக்க முடியும். ஒருவேளை மார்க் குறைஞ்சிருந்தால் ரீடோட்டலிங் இல்லைன்னா ரீவேல்யூவேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த ஆன்சர் கீ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 2 மார்க், 3 மார்க், 5 மார்க் கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த பாயிண்ட் எழுதியிருந்தால் எத்தனை எத்தனை மார்க் கொடுக்கணும் அப்படின்னு பிரித்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஆன்சர்ஸை நீங்கள் கரெக்டாக எழுதுறீங்களா அப்படின்னு நினைவுபடுத்தி பார்த்துக்குங்க. Thank you.